ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பட்டாடை கட்டி உன்னை பார்க்கின்ற வேளையில் பத்தினியை நான் பார்க்கிறேன். பல்லக்கில் ஏறி நீ ஊர் முழுவதும் செல்கையில் பைரவியை நான் பார்க்கிறேன். எட்டாத தேர் நடுவில் ஏற்றி உன் வைக்கையில் இன்தமிழை நான் காண்கிறேன். எங்கெங்கு போயினும் எதனை நான் காண்கினும் அங்கெல்லாம் உன்னை காண்கின்றேன். தொட்டார்க்கு தாயாக தொடர்பார்க்கு சேயாக தோகை நீ ஆனதென்ன? சோழகுலம் பலகாலம் ஆளும் வரை நீ அங்கு துணையாய் இருந்ததென்ன? கொட்டாத மேளங்கள் கொட்டுகின்ற கூத்தாடி கோல நடராஜன் துணையே. கொடி வளரும் தில்லை நகர் நடுவில் ஒரு திருக்கோயில் கொண்ட சிவகாமி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அன்னையே அமுதமே ஆனந்த வெள்ளமே அருட்சோதி வடிவாகினாய். தன்னையே மறந்து நான் தமிழ் பாடி வந்திட தமிழுக்கு எழில் கூட்டுவாய். நன்மையும் தீமையும் நாளுமுள வாழ்க்கையில் நான் உழன்று அழுந்தாமலே உன்னையே தினம் தினம் உள்ளத்தில் துதிக்கின்றேன் ஒய்யார காட்சி தருவாய். மண்ணிலே துன்பங்கள் மலை போல வந்தாலும் மாதரசி உனை வேண்டினால் கண்ணிலே காணாமல் கடுகியே மறைந்திட கைதூக்கி வரமருளுவாய். சின்ன ஒரு சிரித்த முகம் சீர்புகளின் பழுத்த முகம் சிங்கார பூந்தோட்டமே அன்னமென நற்பயின்று அருள் பொழிய வருவாயே அக்கினி ஆத்தா உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.